மேஷம். மேஷராசி அன்பர்களே, தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும். சகோதரர்கள் குடும்ப விஷயமாக உங்கள் யோசனையை கேட்டு வருவார்கள். முக்கியமான முடிவு எடுப்பதற்கு உகந்த நாள். இளைய சகோதரர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். மனதில் ஏற்பட்டிருந்த குழப்பங்கள் நீங்கும். வியாபாரத்தில் விற்பனை அதிகரிக்கும். திடீர் செலவுகளும் ஏற்படும். மேஷராசியின் அவர்களுக்கு இந்த அதிர்ஷ்டம் முழுமையாக உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இன்று சர்ச்சைகள் அல்லது நீதிமன்றம் தொடர்பான வழக்கு விஷயங்களில் நிவாரணம் கிடைக்க வாய்ப்புண்டு. இன்று உங்களுடைய புத்திசாலித்தனம் மற்றும் செயல்பாடு பணிகளை எளிதாக முடிக்க உதவும். சொந்த தொழில் அல்லது ஆன்லைன் தொடர்பான வேலைகளை தொடங்க திட்டமிடுவீர்கள். உங்கள் குடும்பத்தினருடன் நேரம் பெற வாய்ப்பு கிடைக்கும். இன்று உங்களுடைய வேலையில் சரியான திட்டமிடல் தேவை. நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் மேற்கொள்ளும் இன்பச் சுற்றுலா உங்களை ரிலாக்ஸ் அடைய செய்யும். உங்களின் கிரியேட்டிவ் திறமையை நன்கு பயன்படுத்தினால் அதிக வெற்றிகள் கிடைக்கும். இன்று உங்களுக்கு புதிய தோற்றம், புதிய அவுட்ஃபிட், புதிய நண்பர்கள் அமையலாம். பெண் நண்பரிடம் கீழ்த்தரமாக நடந்து கொள்ள வேண்டாம். நாள் சிறந்தது. இன்று உங்களுக்காக நேரம் ஒதுக்கி உங்கள் குறைபாடுகளையும் விஷயங்களையும் பாருங்கள். இது உங்கள் ஆளுமையில் சாதகமான மாற்றங்களை கொண்டு வரும். உங்கள் உறவினரால் திருமண வாழ்வில் சிக்கல் ஏற்படலாம். நீங்கள் ஏதாவது ஒரு புதிய வேலை தொடங்குகிறீர்கள் என்றால் இன்றைய நாள் உங்களுக்கு நன்மை அளிக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அதிகாரிகளை அணுகும்போது பொறுமையை கடைபிடிக்கவும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதர வகையில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்புண்டு.
ரிஷபராசி அன்பர்களே, குடும்பம் அல்லது வேலை தொடர்பான முக்கிய முடிவு எடுப்பதை இன்றைக்கு தவிர்ப்பது நல்லது. எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் சிலர் கடன் வாங்கவும் நேரிடும். மற்றவர்களிடம் பேசும்போது நிதானம் அவசியம். வாகனத்தில் செல்லும்போது கவனம் தேவை. வியாபாரத்தில் வழக்கமான நிலையே காணப்படும். ரிஷபராசி சேர்ந்தவர்களுக்கு பணியிடத்தில் நன்மை அதிகரிக்கும். சக ஊழியர்கள், உடன் பிறந்தவர்களுடன் உறவு இணக்கமாக மாறும். தொழில் தொடர்பான விஷயத்தில் ஞாதகமான சூழ்நிலை ஏற்படும். பிறரிடமிருந்து மரியாதை பெறுவீர்கள். பணியிடத்தில் உங்கள் மேல் அதிகாரிகளிடமிருந்து பாராட்டு கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கலாம். இன்று இளைஞர்கள் நிரந்தர வேலை தேடும் முயற்சியில் வெற்றி பெறுவார்கள். விரும்பி வாழ்க்கை துணையை அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். இன்று அமைதியாக டென்ஷன் இல்லாமல் இருங்கள். அனைத்து வாக்குறுதிகளும் நிதி பரிவர்த்தனைகளும் கவனமாக கையாளப்பட வேண்டும்.
உறவினர்கள் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்ட தயாராக இருப்பார்கள். கண்கள் பொய் சொல்வதில்லை. இன்று உங்கள் இணையின் கண்கள் ஒரு சிறப்பான விஷயத்தை உங்களுக்கு சொல்ல காத்திருக்கிறது. நாள் சிறந்தது. இன்று உங்களுக்காக நேரம் ஒதுக்கி உங்கள் குறைபாடுகளையும் விஷயங்களையும் பாருங்கள். இது உங்கள் ஆளுமையில் சாதகமான மாற்றங்களை கொண்டுவரும். உங்களுக்கும் துணைவருக்கும் இடையிலான காதல் குறைய நிறைய வாய்ப்பு இருக்கிறது. வேறுபாடுகளை களைய பேசுங்கள். இல்லாவிட்டால் நிலைமை மோசமாகிவிடும். இன்று விடுமுறையில் தேட்டர் சென்று நல்ல படம் பார்ப்பதை விட வேறு என்ன சிறந்தது? கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வந்து சேரும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களுடன் விவாதம் செய்வதை தவிர்க்கவும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை வழியில் வீண் செலவுகள் ஏற்படும்.
மிதுன ராசி அன்பர்களே, மனதுக்கு மகிழ்ச்சி தரும் சம்பவம் நடைபெறும். உறவினர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கும். தாய்மாமன் வழியில் எதிர்பார்த்த காரியம் சாதகமாக முடியும். வியாபாரத்தில் லாபம் அதிகரித்தாலும் பணியாளர்களால் வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். மிதுன ராசி சேர்த்தவர்களுக்கு பரபரப்பான வேலை சூழல் இருக்கும். அதற்கு நடுவே குடும்பத்தினருடன் நேரம் செலவிட முயற்சி செய்யவும். இன்று உங்களுடைய நிதி தேவையை பூர்த்தி செய்ய நண்பர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். சொத்து வாங்குவது தொடர்பான விஷயங்களில் மிகவும் கவனமாக செயல்படவும். இன்று மாணவர்கள் தேர்வில் வெற்றி பெற சாதகமான நாளாக இருக்கும். உங்கள் பெற்றோரின் உடல் நலனில் கூடுதல் அக்கறை செலுத்தவும். திட்டமிட்ட வேலையை முடிக்க அதிக முயற்சி தேவைப்படும். பல்வலி அல்லது வயிற்றுவலி உங்களுக்கு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். உடனடி நிவாரணத்துக்கு மருத்துவரின் ஆலோசனையை பெறுங்கள். உங்களுக்கும் இன்று கணிசமான அளவு பணம் இருக்கும். அதனுடன் மன அமைதி இருக்கும். குடும்பத்தினருடன் சில சங்கடம் இருக்கும். ஆனால் உங்கள் மன அமைதியை அது கெடுத்துவிட அனுமதித்து விடாதீர்கள். சோஷியல் மீடியாவில் உங்கள் துணையின் கடைசி சில ஸ்டேட்டஸ்களை பாருங்கள். உங்களுக்கு ஒரு இனிமையான சர்ப்ரைஸ் இன்று காத்திருக்கிறது. எப்படியிருந்தாலும் உங்கள் நேரத்தை நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். உங்கள் நேரத்தை கவனிக்குவிட்டால் அது உங்களுக்கு மட்டுமே தீங்கு விளைவிக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இன்று ரோஜாக்கள் மேலும் சிவப்பாக தோன்றும், வயலட் நிறம் மேலும் நீலமாக தோன்றும். இவை அனைத்தும் உங்களுக்கு ஏறியுள்ள காதல் ஜுரத்தினால்தான். இன்று உங்கள் தந்தையுடன் நண்பர் போல உரையாடக்கூடும். உங்கள் உரையாடலை கேட்டு அவர் மகிழ்ச்சி அடைவார்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திடீர் செலவுகளால் கையிருப்பு கரையும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய் வழியில் நன்மையுண்டாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல செய்தி கிடைக்கக்கூடும்.
கடகராசி அன்பர்களே, தேவையான பணம் இருந்தாலும் திடீர் செலவுகளும் ஏற்பட்டு கையிருப்பை குறைக்கும். குடும்பத்தில் உங்கள் ஆலோசனைக்கு மிகுந்த முக்கியத்துவம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு வாழ்க்கை துணை வழியில் ஆதாயம் உண்டாகும். பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் மூலம் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அனுசரித்து செல்வது நல்லது.
கடகராசி சேர்ந்தவர்களுக்கு உடல் நலம் தொடர்பான பாதிப்பு ஏற்படும். அதனால் இன்று நாள் முழுவதும் மனதளவில் பதட்டமாக உணர்வீர்கள். பணியிடத்தில் சிலரின் ஆதரவு உங்களுக்கு நன்மையை தரும். இன்று உங்கள் வேலைகளை முடிக்க திட்டமிடல் தேவை. சில எதிரிகளின் தொந்தரவு சந்திக்க நேரிடும். இன்று குடும்ப சகோதரர்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கடினமான உழைப்பின் மூலம் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை அடையலாம். இன்று பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களிடம் ஆசிர்வாதம் வாங்கி செயல்படுவது நல்லது. அழுத்தத்தை விரட்டிட குழந்தைகளுடன் மதிப்புமிக்க நேரத்தை செலவிடுங்கள். குழந்தைகளின் குணமாக்கும் சக்தியை நீங்கள் அனுபவிப்பீர்கள். அவர்கள்தான் பூமியில் அதிக சக்தி வாய்ந்த ஆன்மீக மற்றும் உணர்வுபூர்வமானவர்கள். புத்துணர்வு பெற்றதை நீங்களே உணர்வீர்கள். பொழுதுபோக்கு அல்லது அழகு சாதனங்களை இம்ப்ரூவ் பண்ண அதிகம் செலவு செய்யாதீர்கள். இன்று உங்கள் வீட்டிலும் வீட்டை சுற்றியும் சில பெரிய மாற்றங்களை செய்வீர்கள். எதிர்பாராத ரொமான்டிக் எண்ணங்கள். நண்பர்களுடன் தேவையானதை விட அதிக நேரம் செலவிடுவது சரியானது என்று நீங்கள் நினைத்தால் நீங்கள் தவறு செய்கிறீர்கள். இதை செய்வதன் மூலம் நீங்கள் வரும் நேரத்தில் சிரமங்களை எதிர்கொள்வீர்கள், வேறு ஒன்றுமில்லை. உங்கள் பெற்றோர்கள் உங்கள் துணையை இன்று ஆசிர்வதிப்பார்கள். இதனால் உங்கள் திருமண வாழ்வும் மேலும் சிறப்படையும். இன்று நீங்கள் செய்த பணிகள் உங்கள் மூத்தவர்களால் பாராட்டப்படும். இது உங்கள் முகத்திலும் ஒரு புன்னகையை ஏற்படுத்தும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத பணலாபம் உண்டாகும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் ஆதாயம் உண்டு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதிய முயற்சிகளை தவிர்க்கவும்.
சிம்மம். சிம்மராசி அன்பர்களே, புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். உங்கள் தேவையறிந்து நண்பர் செய்யும் உதவி மகிழ்ச்சி தரும். மற்றவர்களுடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும். குடும்பத்தில் அந்நியர்கள் தலையிடுவதை அனுமதிக்க வேண்டாம். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் வழக்கம் போலவே இருக்கும். சிம்மராசி சேர்ந்தவர்களுக்கு முக்கியமான சில நிதி நன்மைகள் கிடைக்கும். பொருளாதார சூழல் சாதகமாக இருக்கும். உங்கள் பழைய நண்பர்களுடன் பேசி மகிழ வாய்ப்பு கிடைக்கும். சாமர்த்தியமான உங்களுடைய செயல்பாடுகளால் பணிகளில் வெற்றி பெறுவீர்கள். இன்று அதிகப்படியான கோபம் உங்கள் பிரச்சனையை அதிகரிக்கும். பழைய முதலீட்டிலிருந்து லாபம் பெறுவீர்கள். உங்கள் வாழ்க்கை துணையுடன் நேரம் செலவிடுவது போன்ற அற்புதமான நல்ல அனுபவத்தை பெற வாய்ப்பு உண்டு. உடல் திறனை பராமரிக்க விளையாட்டில் சிறிது நேரம் செலவிட வாய்ப்புள்ளது. நிதி ரீதியாக நீங்கள் இன்று மிகவும் வலுவாக இருப்பீர்கள். கிரக நட்சத்திரம் இயக்கம் காரணமாக இன்று நீங்கள் பணம் சம்பாதிக்க பல வாய்ப்புகள் இருக்கும். குடும்ப விவகாரங்கள் ஸ்மூத்தாக போகும் போல தெரிகிறது. உங்கள் திட்டங்களுக்கு எதிர்பார்த்தபடி ஆதரவை பெறுவீர்கள். உங்கள் வார்த்தைகளை சரியாக நிரூபிக்க இந்த நாளில் உங்கள் பங்குதாரருடன் சண்டையிடலாம். இருப்பினும் உங்கள் பங்குதாரர் புரிந்துணர்வை காண்பிப்பதன் மூலம் உங்களை அமைதிப்படுத்துவார். இன்று நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணைவியாருடன் நேரம் செலவிடுவது மற்றும் அவர்களை சுற்றுப்பயணத்திற்கு அழைத்துச் செல்ல திட்டமிடுவீர்கள். ஆனால் அவர்களின் உடல் ஆரோக்கியம் காரணமாக செல்ல இயலாது.
உங்கள் வேலை இன்று பலரும் பாராட்டும் வகையில் இருக்கும். அருகிலுள்ள இடத்திற்கு வருகை தரலாம் என்று நட்சத்திரங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. இந்த பயணம் வேடிக்கையாக இருக்கும். மேலும் உங்கள் அன்புக்குரியவர்கள் ஒன்றாக இருப்பார்கள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மேற்கொள்ளும் புதிய முயற்சி சாதகமாக முடியும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகளால் ஆதாயம் உண்டாகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு.
கன்னிராசி அன்பர்களே, புதிய முயற்சிகளை தவிர்த்துவிடவும். உறவினர்கள் வகையில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமை அவசியம். இளைய சகோதரர்களால் உதவியும் உற்சாகமும் உண்டு. பிற்பகலுக்கு மேல் மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நண்பர்களிடம் கேட்டிருந்த பண உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் விற்பனை வழக்கத்தை விட அதிகமாக இருக்கும். கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு சிறந்த நாளாக அமையும். பணியிடத்தில் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்பு கிடைக்கும். உங்கள் வருமானத்தை அதிகரிக்க புதிய முயற்சிகளில் ஈடுபடுபவர்கள் இன்று சமூகத்தில் திறமைக்கு நபர்களின் ஆதரவு கிடைக்கும். உங்களுடைய நேரம் என்ன இன்னும் மற்றும் செயல்பாடு குடும்பத்தை முன்னேற்ற பாதையில் அழைத்துச் செல்லும். குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து மரியாதை பெற்றுத்தரும். இன்று மாணவர்கள் படிப்பு தொடர்பாக கூடுதல் கவனமாக செயல்படவும். வீட்டின் பெரியவர்களின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். நீங்கள் மன அதிர்ச்சியை சந்திப்பதால் அதிகபட்ச தைரியத்தையும் பலத்தையும் காட்ட வேண்டும். பரந்த மனதுடன் கூடிய செயல்களால் இவற்றை நீங்கள் வெற்றி காண முடியும். உங்களுக்கு பண லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய உற்சாகமான புதிய சூழ்நிலையை கண்டுபிடிப்பீர்கள். மத இடம் செல்வது அல்லது உறவினர் வீட்டுக்கு செல்வதற்கான வாய்ப்பு உள்ளது. அன்பின் ஆனந்தத்தை அனுபவிப்பீர்கள். இன்று நீங்கள் வீட்டின் சிறிய உறுப்பினர்களுடன் ஒரு பூங்கா அல்லது வணிக வளாகத்திற்கு செல்லலாம். இன்று நீங்கள் இதுவரை உங்கள் வாழ்க்கையில் அனுபவித்த அத்தனை கஷ்டங்களையும் உங்கள் துணையின் அன்பில் மறப்பீர்கள். உங்கள் குழந்தைகள் கல்வித்துறையில் சிறப்பாக விளங்குவார்கள். ஆனால் நீங்கள் அவர்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கடன்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கவும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உடல் நலனில் கூடுதல் கவனம் செலுத்தவும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தேவையில்லாமல் வெளியில் செல்வதை தவிர்க்கவும்.
துலாம் ராசி. துளாராசி அன்பர்களே, காரியங்கள் அனுகூலமாகும். தேவையான பணம் கிடைக்கும். தாய்வழி உறவினர்கள் வகையில் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டாகும். வியாபாரத்தில் விற்பனையை அதிகரிக்க கூடுதல் உழைப்பு தேவைப்படும். பணியாளர்கள் உற்சாகமாக வேலை செய்வார்கள். துலாம் ராசி சேர்ந்தவர்களுக்கு வீட்டில் அன்பும் புரிதலும் அதிகரிக்கும். படிப்பு, ஆராய்ச்சி திட்டங்களில் நல்ல வெற்றி எதிர்பார்க்கலாம். தொழில் செய்யக்கூடிய நபர்கள் நேர்மையாக செயல்பட வேண்டிய நாள்.
நண்பர்கள் மற்றும் உங்கள் அன்பு பெரியவர்களிடமிருந்து எதிர்பார்த்த ஆதரவு குறைவாக இருக்கும் என்பதால் சில சிரமங்களை சந்திக்க நேரிடும். இன்று உங்களுடைய நிதி சார்ந்த விஷயங்களில் அழுத்தம் குறையும். வீட்டிலிருந்த வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்ல நாளாக அமையும். விதியை நம்பியிருக்காதீர்கள். உங்கள் ஆரோக்கியத்தை இம்ப்ரூவ் பண்ண முயற்சி செய்யுங்கள். ஏனென்றால் அதிர்ஷ்ட தேவதை ஒரு சோம்பேறி. இன்று பெரியவர்களின் ஆசிர்வாதத்துடன் வீட்டை விட்டு வெளியேறுங்கள். இதன் மூலம் நீங்கள் பயனடையலாம். வீட்டு வேலை களைப்படைய செய்யும். மன அழுத்தத்திற்கு அது முக்கிய காரணமாக இருக்கும். உங்கள் ஸ்வீட் ஹார்ட் உங்கள் நடமாடும் ஏஞ்சலாக மாறும் நாளிது. அந்த இனிமையான தருணத்தை உணர்ந்து மகிழுங்கள். இன்று உங்கள் மாமியார் வீட்டினர் தரப்பிலிருந்து தீய செய்தி வரக்கூடும். இதன் காரணத்தால் உங்கள் மனம் வருத்தமடையும் மற்றும் நீங்கள் அதிக நேரம் சிந்திப்பதில் இழக்கக்கூடும். மனரீதியாக இணைபிரியாத ஜோடிகளான பின் உடல் ரீதியான நெருக்கம் மேலும் இன்பம் தரும். உங்களின் குரல் இனிமையாக இருந்தால் இன்று உங்கள் காதலிக்காக ஒரு பாடலை பாடி மகிழ்ச்சியடைய செய்வீர்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை வழியில் சில பிரச்சனைகள் ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவினர்களால் ஆதாயம் கிடைக்கும்.
விருச்சிகம். விருச்சிக ராசி அன்பர்களே, புதிய முயற்சிகளில் ஒரு முறைக்கு பலமுறை யோசித்து ஈடுபடவும். தாயாரின் உடல் நலனில் கவனம் தேவை. வீட்டு பராமரிப்பு செலவுகள் ஏற்படும். பிள்ளைகள் பிடிவாதம் பிடிப்பார்கள். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உறவினர்களால் சில குழப்பங்கள் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் பணியாளர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். பொறுமை அவசியம். விருச்சிக ராசி சேர்ந்தவர்களுக்கு இன்று மற்றவர்கள் சொல்வதை கண்மூடித்தனமாக கேட்காமல் புத்திசாலித்தனமாக சிந்தித்து செயல்படுவது நல்லது. இன்று பணியிடத்தில் உயர் அதிகாரிகளுடன் உறவு மேம்படும். இன்று பிறருக்கு கொடுத்த பணத்தை திரும்ப பெற வாய்ப்பு உண்டு. தேவையற்ற செலவுகளை குறைத்துக் கொள்ளவும். உங்களுடைய எதிர்காலம் குறித்த வாழ்க்கை துணையுடன் புதிய யோசனையில் ஈடுபடுவீர்கள். இன்று தான தர்மம் விஷயங்களில் ஆர்வம் காட்டுவீர்கள். இன்று கடவுள் வழிபாடு மன அமைதி தரும். வீட்டை விட்டு வெளியேறும்போது கவனமாக இருக்கவும். நண்பர்கள் ஆதரவு அளித்து அங்களை மகிழ்விப்பார்கள். பொருளாதார பக்கம் வலுப்பெற வாய்ப்புள்ளது. நீங்கள் ஒரு நபருக்கு கடன் கொடுத்திருந்தால் இன்று நீங்கள் அந்த பணத்தை திரும்ப பெறுவீர்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு குழந்தையின் ஆரோக்கியம் சிறிது கவலை தரலாம். உங்கள் காதலை புதியதைப் போல மதிப்புமிக்கதாக ஆக்கிடுங்கள். முழு நேர ஓய்வு நேரத்தை அனுபவிக்க நீங்கள் மக்களிடமிருந்து விலகி உங்களுக்கு பிடித்த வேலையை செய்ய வேண்டும். இதை செய்வதன் மூலம் நீங்கள் நேர்மறையான மாற்றங்களையும் பெறுவீர்கள். நீங்கள் டீனேஜில் செய்த செல்ல குறும்புகளை உங்கள் துணை இனிமையுடன் இன்று உங்களுக்கு நினைவுபடுத்துவார். இன்று உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான நபரின் குறை ஏற்படக்கூடும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களால் ஆதாயம் உண்டாகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கை துணைக்காக செலவு செய்ய நேரும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உடல் நலனில் கவனமாக இருப்பது அவசியம்.
தனுசு. தனுசு ராசி அன்பர்களே, தந்தையின் தேவையை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். பிள்ளைகளின் பணிகளில் அவர்களுக்கு உதவி செய்வீர்கள். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் ஏற்பட்ட அவப்பெயர் நீங்கும். நீண்ட நாள்களாக தொடர்பு கொள்ள முடியாமல் இருந்த நண்பர்களை தொடர்பு கொண்டு பேசுவீர்கள். வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும். தனுசு ராசி சேர்ந்தவர்களுக்கு இன்று நல்ல செய்தி கிடைக்கும். இன்று சில அனுபவசாலிகளின் வழிகாட்டுதல் கிடைக்கும். நிதி ஆதாயத்திற்கான புதிய வழிகள் பிறக்கும். இன்று சிறிய ஆசைகளுக்கு அடிமையாவதை தவிர்த்து தொலைநோக்கு பார்வையுடன் செயல்படவும். இன்று புதிய சொத்து வாங்கும் விஷயத்தில் ஆர்வம் காட்டுவீர்கள். தொழில் முனைவோருக்கு சாதகமான நாளாக அமையும். மாணவர்கள் எதிர்பார்த்த வெற்றி பெற கூடுதல் உழைப்பு தேவைப்படும். இன்று உங்களுடைய நிதி நன்மை அதிகரிக்கும். நீங்கள் இன்று சுறுசுறுப்பை காணலாம். உங்கள் உடல் நலம் இன்று உங்களை முழுமையாக ஆதரிக்கும். உங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரர் இன்று உங்களிடம் கடன் கேட்கலாம். கடன் வழங்குவதற்கு முன் அவர்களின் நம்பகத்தன்மையை சரிபார்க்க அறிவுறுத்தப்படுகிறீர்கள். இல்லையெனில் பணம் இழக்கப்படலாம். உங்கள் குழந்தைகளின் விஷயங்களில் ஆதரவு அளிப்பது அவசியம். உங்கள் அன்புக்குரியவரிடம் அல்லது துணைவரிடமிருந்து வரும் தொலைபேசி அழைப்பு இந்த நாளை இனிமையாக்கும். பேசும்போது ஒரிஜினலாக இருங்கள். நடிப்பதால் எதுவும் கிடைக்காது. செக்ஸ் மட்டும்தான் திருமண வாழ்க்கை என சொல்பவர்கள் பொய் சொல்கிறார்கள். ஏனென்றால் உண்மையான காதலை நீங்கள் இன்று உணர்வீர்கள். ஒரே வேலையை தினமும் செய்வதால் மனிதர்கள் சோர்வடையக்கூடும். இன்று நீங்கள் இந்த மாதிரியான பிரச்சனைகளில் பாதிக்கப்படுவீர்கள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திடீர் பணவரவுடன் எதிர்பாராத செலவுகளும் ஏற்படும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சகோதரர்களுடன் இணக்கமாக நடந்து கொள்வது நல்லது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றும் வாய்ப்பு ஏற்படக்கூடும்.
மகரம். மகர ராசி அன்பர்களே, பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்ற முயற்சி செய்யவும். எதிரிகளின் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். எதிர்பாராது பணவரவு மகிழ்ச்சி தரும். வாழ்க்கை துணையால் ஆதாயம் கிடைக்கும். சகோதரர்கள் உங்கள் முயற்சிகளுக்கு ஆதரவாக இருப்பார்கள். முக்கிய முடிவு எடுக்க உகந்த நாள். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்களின் அறிமுகம் மனதுக்கு உற்சாகம் தரும். மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு இன்று அரசியல் தொடர்பாக எந்தவொரு விவாதங்களில் ஈடுபடுவதை தவிர்க்கவும். அந்த புதிய விஷயங்களை செய்வதில் அதிக ஆர்வமும் உத்வேகத்துடன் செயல்படுவீர்கள். உணவு மற்றும் தானம் தொடர்பான வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல நாளாக இருக்கும். இன்று மதிப்புமிக்க பொருட்களை வாங்குவதில் கவனம் தேவை. இன்று மாணவர்கள் படிப்பில் எதிர்பார்த்து வெற்றி பெற ஆசிரியர் உதவி கிடைக்கும். சில நாட்களாக சிந்தித்து வந்த பிரச்சனைகள் விலகும். அதிக உற்சாகமாக இருந்தாலும் இன்று உங்களுடன் இருக்க முடியாமல் போனவருக்காக வருந்துவீர்கள். இன்று நிதி வாழ்க்கையில் செழிப்பிருக்கும். இதன் மூலம் நீங்கள் இன்று கடன்களில் இருந்து விடுபடலாம். அமைதியை காப்பாற்றவும் வீட்டில் குடும்பத்தினரிடம் இணக்கத்தை கெடுத்துக் கொள்ளாமல் இருக்கவும் கோபத்தை நீங்கள் வென்றாக வேண்டும். உங்கள் ஆயுள் முழுவதும் மறக்க முடியாத நாளிது. இன்று காதல் செய்யும் வாய்ப்பை நழுவ விடாதீர்கள். முக்கியமான வேலைகளில் நேரம் ஒதுக்காததால் மற்றும் இன்று வீணான பணிகளில் நேரத்தை செலவிடுவது உங்களுக்கு ஆபத்தானது. உங்கள் மனவாழ்வில் இனிமையை கூட்டும் சிறந்த நாள் இது.
ஒரு சிறிய நபர் கூட உங்களுக்கு அறிவுரை வழங்கினால் அதை கேளுங்கள். ஏனென்றால் சிறிய மனிதர்களிடமிருந்து வாழ்க்கையை வாழ பல முறை உங்களுக்கு ஒரு பெரிய கற்றல் கிடைக்கிறது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவினர்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வெளியூர் பயணங்களை தவிர்க்கவும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகளால் பெருமை உண்டாகும்.
கும்பம். கும்பராசி அன்பர்களே, இன்றைக்கு எதிலும் நிதானமாக செயல்படவும். சிலருக்கு தாய் வழி உறவுகளால் செலவுகள் ஏற்படக்கூடும். குடும்பத்தில் வீண் விவாதம் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் சுமூகமான உறவை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சி செய்யவும். வியாபாரத்தில் பணியாளர்களால் சில பிரச்சினைகள் ஏற்பட்டாலும் பாதிப்பு இருக்காது. கும்பராசி சேர்ந்தவர்களுக்கு உங்கள் வேலையில் நல்ல வெற்றியை பெறலாம். இன்று உங்களுடைய பணம் சரியான விஷயங்களுக்காக செலவிடுவீர்கள். மாணவர்கள் தேர்வில் சிறப்பாக செயல்படுவார்கள். இன்று உங்கள் மனதில் உறுதி பயம் இருக்கும். உங்கள் எதிரிகளை ஆதிக்கம் செலுத்த விடாமல் அவர்களை வெல்ல வாய்ப்பு உண்டு. தொழிலதிபர்கள் சில சட்ட சிக்கலை சந்திக்க வாய்ப்பு உண்டு. அதனால் இன்று நேர்மையான முறையில் செயல்படவும். இன்று அனுமனுக்கு குங்குமம் சமர்ப்பித்து வழிபாடு செய்யவும். மற்றவர்களுடன் மகிழ்ச்சியான நேரத்தை பகிர்ந்து கொள்வதால் ஆரோக்கியம் அதிகரிக்கும். ஆனால் அதை புறக்கணித்தால் பின்னர் தொந்தரவு ஏற்படும் என்பதால் கவனமாக இருங்கள். இன்று நீங்கள் நண்பர்களுடன் ஒரு விருந்தில் நிறைய பணம் செலவழிக்க முடியும். ஆனால் இது இருந்தபோதிலும் உங்கள் நிதி பக்கம் இன்று வலுவாக இருக்கும். வீட்டின் எந்த ஒரு உறுப்பினரின் நடத்தை காரணமாக நீங்கள் தொந்தரவு செய்யப்படலாம். நீங்கள் அவர்களிடம் பேச வேண்டும். உங்கள் காதல் வாழ்வில் இன்று மிக அருமையான நாள். எந்த நண்பருடன் நீங்கள் இன்று நேரத்தை செலவிட முடியும். ஆனால் இந்த நேரத்தில் நீங்கள் மது அருந்துவதை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் அது நேரத்தை வீணடிக்கும். உடல் ரீதியான நெருக்கம் உங்களுக்கும் உங்கள் துணைக்கு இடையே இன்று சிறப்பாக இருக்கும். இன்று உங்கள் வீட்டின் கூரையில் படுத்துக்கொண்டு திறந்த வானத்தை பார்ப்பதை நீங்கள் விரும்புவீர்கள். இன்று உங்களுக்கு இதற்கு போதுமான நேரம் கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகாரிகளால் சில தொல்லைகளை சந்திக்க நேரிடும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும்.
மீனராசி அன்பர்களே, காரியங்கள் இழுபறி ஆனாலும் முடிந்துவிடும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். தாயிடம் கேட்ட உதவி கிடைக்கும். உடல் நலனில் கவனம் தேவை. சிலருக்கு எதிர்பாராத செலவுகளுடன் தேவையற்ற அலைச்சலும் ஏற்படக்கூடும். சிலருக்கு செரிமான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். பிள்ளைகளால் சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். மீனராசி சேர்ந்தவர்களுக்கு சிறிய விஷயங்களுக்காக கோபப்படுவதை தவிர்க்க வேண்டும். தொழில் நல்லதாக ஆன்லைன் வடிவம் செய்யக்கூடிய நபர்கள், அதை விரிவுபடுத்துவதற்கான திட்டங்களை தீட்டுபவர்கள் இன்று உங்கள் குழந்தைகளுடன் மகிழ்ச்சியான தருணங்களை செலவிடுவீர்கள். உங்கள் முக்கியமான விஷயங்களை யாரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். பெற்றோருடன் நேரம் செலவிட முயற்சி செய்யவும். இன்று நம்பிக்கை எனும் மந்திரத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிறீர்கள்.
உங்கள் அடிப்படை வாழ்க்கை நிலை இன்று நன்றாக இருக்காது. இன்று உங்கள் சேமிப்பதில் மிகவும் சிரமம் ஏற்படும். குடும்பத்தில் ஆதிக்கம் செலுத்தும் போக்கால் பயனற்ற வாக்குவாதங்களை ஏற்படுத்தி குற்றச்சாட்டுகளை கொண்டு வரும். உங்கள் காதல் கதை இன்று ஒரு புதிய திருப்பத்தை எடுக்கலாம். உங்கள் பங்குதாரர் இன்று திருமணத்தை பற்றி உங்களுடன் பேசலாம். இந்த விஷயத்தில் எந்தவொரு முடிவையும் எடுப்பதற்கு முன் நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். இன்று நீங்கள் உங்கள் மனைவியுடன் நேரத்தை செலவிட போதுமான நேரம் கிடைக்கும். உங்கள் அன்பை பார்த்து உங்கள் காதலி இன்று உற்சாகமாகிடுவார். உங்கள் துணையுடன் திருமண பந்தத்தில் இணைந்ததை உங்களுக்கு கிடைத்த அதிர்ஷ்டமாக இன்று எண்ணுவீர்கள். இன்று உங்கள் வீட்டில் உங்கள் நல்ல குணத்தை பற்றி பேசப்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த சுப செய்தி கிடைக்கும். உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் செலவுகளால் மனதில் சஞ்சலம் ஏற்படக்கூடும்.